தமிழ் சினிமாவில் திகில் திரைப்படங்களுக்கு மக்களிடையே எப்போதுமே நல்ல வரவேற்பு உள்ளது. 18 வருடங்களுக்கு முன்பு 2007ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் முனி. ராகவா லாரன்ஸ் இயக்கி நடித்த இந்த திரைப்படம் மாபெரும் வரவேற்பினை பெற்றது. ராகவா லாரன்ஸும் ராஜ்கிரணும் இணைந்து நடித்த இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து 2011ஆம் ஆண்டு ராகவா லாரன்ஸ் தயாரிப்பில் கதை எழுதி இயக்கி நடித்த திரைப்படம் காஞ்சனா. சரத்குமார் அவர்களின் வித்தியாசமான தோற்றமும் மிரட்டலான நடிப்பும் அனைவரையும் கவர்ந்தது. இந்த படமும் மாபெரும் வெற்றியை தேடி தந்தது. இதனைத் தொடர்ந்து 2015ஆம் ஆண்டு காஞ்சனா 2 படத்தினை ரசிகர்களுக்கு விருந்தளித்தார் ராகவா லாரன்ஸ். மீண்டும் அடித்தது வெற்றி. படம் மாபெரும் வெற்றியை தேடி தந்தது. இது போதாது என்று ஏங்கிய ரசிகர்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றிட மீண்டும் காஞ்சனா 3 அவதாரம் எடுத்தார் ராகவா லாரன்ஸ். 2019ஆம் ஆண்டு ராகவா லாரன்ஸ் இயக்கி நடித்த திரைப்படம் காஞ்சனா 3. இந்த படத்தினை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்து இருந்தது. மீண்டும் மீண்டும் வெற்றி வாகை சூடியது ராகவா லாரன்ஸின் காஞ்சனா பயணம். சுந்தர் சி அவர்களின் அரண்மனை முதல் பாகம் தொடங்கி அரண்மனை 2, அரண்மனை 3, அரண்மனை 4 என அனைத்துமே வெற்றியை பெற்றுத்தந்த நிலையில் தற்போது ரசிகர்கள் திகில் திரைப்படங்கள் மீது அதிக எதிர்பார்ப்பினை காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் காஞ்சனா 4 படத்திற்கான கதையை எழுதிவிட்டதாகவும் மிக விரைவில் படம் பற்றிய அறிவிப்பு வெளியாகும் என்று கடந்த ஆண்டு ராகவா லாரன்ஸ் தெரிவித்து இருந்தார். இதனைத் தொடர்ந்து வருகின்ற ஏப்ரல் மாதத்திற்குள் படம் வெளியாகலாம் என்ற தகவல் தற்போது ரசிகர்கள் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. இருந்தபோதும் இது பற்றிய அதிகாரப்பூர்வமான தகவல் இன்னும் வெளிவரவில்லை.